ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், புதினா ஊறுகாய் தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் சாதத்துக்கு தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஊறுகாய். ஃப்ரெண்ட்ஸ், SRH food சேனலில் அன்பான வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், புதினா ஊறுகாய் தான் ரெடி பண்ண போகிறோம். ஒரு கட்டு புதினா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ஒரு கிளாத்தில் போட்டு தண்ணி இல்லாமல் ஃபேன் காற்றுலேயே நல்லா ட்ரை ஆகட்டும். பாத்திரம் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், 3 ஸ்பூன்னு, 1 ஸ்பூன் வெந்தயம். இதுக்கு நல்லா பொரியட்டும். இங்கே பாருங்கள், வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை வேறு பாத்திரத்தில் கொட்டி பொடி பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் வந்து நைஸாக பொடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம புதினாவெல்லாம் நல்லா ஃபேன் காற்றுல காஞ்செடுத்து பாருங்கள். எண்ணெயில் நல்லா இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கினா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு நைஸாக அரைக்காமல் தண்ணி இல்லாமல் பல்சு மோடில் திரி திரியாக அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், புதினா ஊறுகாய்க்கு நல்லா ஒரு பெரிய சைஸு எலுமிச்சம்பழம் அளவு புளி சுடு தண்ணியில் சேர்த்துருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் தான் நம்ம சேர்க்கணும். இது நல்லா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஊறிட்ட பிறகு நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், பொடி பண்ணிட்டேன். இதை பாத்திரத்தில் மாற்றிடலாம். இங்கே பாருங்கள், புதினாலாம் ஆறு எடுத்து ஜாரில் எடுத்து வச்சு கொர கொரப்பாக அரைச்சிடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், புளி கரைச்சிட்டேன். இந்த துப்பியெல்லாம் இருக்குது பாருங்கள், உரம் வச்சுட்டு இதை மட்டும் நல்லா திக்காக கரைச்சி எடுத்துருங்க. ஃபில்டர் பாருங்கள், வடிகட்டி எடுத்துருங்க. பாருங்கள், 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம புளி தண்ணியை அப்படியே இதில் சேர்த்துருங்க. மெதுவாக இங்கே பாருங்கள், புளி கரைசல் விட்டாச்சு. மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், புளி ரசம் திக்காக ஆகணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இங்கே பாருங்கள், புளி ரசம் நல்லா திக்காக வந்துடுது. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆற வச்சுட்டு நம்ம பொடி பண்ணதெல்லாம் சேர்த்துடலாம். எடுத்து நம்ம பொடி பண்ண புதினாவையும் சேர்த்துடுங்க. இது கூடவே பொடியை அரைச்ச கடுகு, வெந்தயம், இந்த ஊறுகாய்க்கு தகுந்த உப்பு. நம்ம கலந்துட்ட பிறகு அப்புறமா பார்த்து செக் பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்கள், 4 ஸ்பூனு காஞ்ச மிளகாத்தூள் ஒரு கட்டுக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் புளியும் சேர்த்துருக்கேன். கட்டு பார்க்க தான் பெருசாக இருக்கும், அதை க்ளீன் பண்ணிவிட்டு வதக்குனா இவ்வளோ தான் கிடைக்கும் நமக்கு புதினா. நீங்கள் நிறைய செய்கிற மாதிரினா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பொருளெல்லாம் இதே மாதிரி சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விட்டுடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம ஒரு தாளிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பாத்திரம் வச்சுருக்கேன். ஊறுகாய்னாலே நல்லெண்ணெய் தான். 3 குழம்பு கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அப்போ தான் நல்லாயிருக்கும் ஊறுகாய் வந்து. உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் நல்லா ஊறி எண்ணெயில் வரும், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு, உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துருங்க. கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், வரமிளகாய் ஒரு 3 பூண்டு பல், ஒரு பூண்டு தோல் நீக்கி எடுத்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 நிமிஷம் நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. பூண்டெல்லாம் நல்லா சிவந்து வரட்டும். இது பாருங்கள், நல்லா சிவந்துடுது. கொஞ்சம் பெருங்காய பொடி கலந்து விட்டுடுங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஊறுகாய் ரெடி ஆகிடுது. உப்பு காரம் கரெக்டாக தான் இருக்கும், இருந்தாலும் இன்னொரு டைம் செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், புதினா ஊறுகாய் ரெடி பண்ணிக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வருஷத்துக்கு அப்படியே வச்சு சூப்பராக சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஊறுகாய் தண்ணி படாமல் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாதம், இட்லி, சப்பாத்தி ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
Thank you friends.